கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ஒழுங்கு மரியாதையை வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் இப்போ ரேவதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவர் வீட்டை விட்டு போகும்போது நானும் இந்த வீட்டை விட்டு அவர் கூட நான் போயிருது அப்படின்னு சொல்லவும், என்ன ரேவதி நினச்சிட்டு இருக்கிறேன், நீ போகக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லைம்மா இனிமேல் நான் என் புருஷன் கூட தான் நான் இருக்க போகிறேன், அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி பார்க்கவே முடியாது, அவரை வந்து என்னுடைய உயிராக்கும் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே ஆவேசமடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா, நீ மட்டும் இப்போ அவங்க கூட போனேன்னா நான் வந்து என்னுடைய கதையை முடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நான் 10 எண்ணுவேன், அதுக்குள்ளேயும் நீ வந்து போகாமல் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் வந்து ரேவதி வந்து கேட்காம அவங்க பாட்டுக்கு கார்த்தி கூட கிளம்புறாங்க. வாங்க, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சுது, எப்போ பார்த்தாலும் இதை வச்சே மிரட்டுறதே இவங்க ஒரு வேலையாக வச்சிருக்கிறாங்க, இவங்க என்னனாலும் பண்ணிட்டு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு ரேவதி வந்து கார்த்தியோட கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போ அவங்க வந்து சாமுண்டீஸ்வரி வந்து 1 2ன்னு எண்ணிட்டு இருக்கவும் இப்போ 10ன்னு சொல்ல போகிறாங்க. உடனே கார்த்தி வந்து ஓடோடி வந்து அவங்க தடுத்து நிறுத்திடுதாங்க. இங்கே பாருங்க இப்போ உங்களுக்கு என்ன, ரேவதி என் கூட வரக்கூடாது அவ்வளோதானே, ரேவதி நான் சொல்கிறது கேளு, அத்தை கண்டிப்பாக ஒரு நாள் என்னை வந்து மன்னிச்சு ஏற்றுப்பாங்க, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம் அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஓஹோ மனசுக்குள்ளே நான் அது வரை நினப்பு வச்சிருக்கிறியா, உன்னை மன்னிச்சு நான் வந்து திரும்பவும் ஏற்றுக்கிடுவேன்னு, அது ஒரு காலமும் நடக்காது, ஒழுங்கு மரியாதையாக என் பொண்ணை விட்டுட்டு நீ இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி நான் சொல்கிறத கேளு, இப்போ உள்ள சூழ்நிலையில நீ இங்கே தான் இருந்தாகணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படி வெளியே வரும்போது அப்போ ரேவதி அழுதுகிட்டு வெளியே வரவோ எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நிற்க சொல்லவும் உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுமே கார்த்தியோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. எடுத்துக்கொண்டு தூக்கி கொண்டு வீசவும் உடனே வந்து கார்த்தி ரேவதி எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து எதுக்குமா இப்படி வந்து வீசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அவன் பொருள் இனிமேல் எதுக்குமே வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதனால தான் தூக்கி வீசினேன், இதோட நான் நிறுத்த மாட்டேன், இரு நான் வாரேன்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க அந்த கிருஷ்ணாயில எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரெஸ் மேலே ஊற்றுறாங்க. ஊற்றுனதுமே நெருப்பை வச்சு கொளுத்துறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி இப்படி செய்யக்கூடிய செயலை பார்த்து அவங்க எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அத்தைக்கு இந்த அளவுக்கு கோபம் வரக்கூடாது அப்படின்னு மயில்வாகனம் நினைக்கவும் அப்போ கார்த்தி வந்து அதை பார்த்துட்டு அப்படி கண் கலங்குறாங்க. அதே மாதிரிக்கு ரேவதியும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அம்மா இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயும் வந்து உன் காற்று கூட இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து அப்படியே வந்து சோகத்தோட தலை குனிஞ்சு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ரேவதி வந்து வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே ரூமில் படுத்து கிடந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தியோட அவங்க கல்யாண ஃபோட்டோ இருக்குல்ல, அதை வந்து பார்த்துக்கிட்டே அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி இப்படி அம்மா பண்ணிட்டாங்களே, எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் அந்த வீட்டில் இருக்க சம்மதிக்கிறேன் தவிர மற்றபடி என்னுடைய உயிர் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது, எனக்கு வந்து இங்கே இருக்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்கல, ஆனால் அம்மாவுக்கு ஆனாலும் இந்த அளவுக்கு வீம்பு தேவை கிடையாது, இப்படிலாம் பண்ணிட்டாங்களே, உங்கள் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு எரிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ ரோஹிணி சுவாதி வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்கா நீ அழாது அப்படின்னு சுவாதி சொல்லவும் அப்போ ரோஹிணி சொல்றாங்க, ஆனாலும் அம்மாவுக்கு இவ்வளவு தூரம் கோபம் வர வேண்டாம், கார்த்தி எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, ஆனா அம்மா ஒரு நிமிஷத்துல அது எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி மேலதான் கோபமா இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்ப சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ இங்க நம்ம நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடந்து போச்சுது, இன்னமும் இந்த கார்த்தி இந்த வீட்டு பக்கம் கூட வரமாட்டான், ஆனா அவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு தெரியலையே, அவங்க மூணு எப்படியோ நம்ம வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு சந்திரகலா பார்த்தோம்னா ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்ப காளிமால் சிவனாண்டி முத்துவேல் மூணரையும் காட்டவும் அப்போ அவங்க எல்லாருமே வந்து என்ன சந்திரா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பாரு எங்களோட நிலைமையை பாரு, ஊர்க்காரங்களும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்க, எங்களெல்லாம் வந்து ஜாமீனில் சீக்கிரமாக வெளியே கொண்டுட்டு வா அப்படிங்கும்போது அதை பற்றி தான் நான் பேசியிருக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரத்துலேயே உங்கள் எல்லாத்தையும் நான் வெளியே கொண்டுட்டு வந்துடுது அப்படிங்கவும் அப்போ காளிமால் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கே என்ன நடக்குது, நம்ம நினச்ச மாதிரிக்கே எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம நினைக்கிறதுக்கு மேலேயே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே அவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ நம்ம நினச்ச மாதிரிக்கே அந்த டிரைவர் பையனை அந்த வீட்டை விட்டு துரத்தியாச்சுது, கோயில் கும்பாபிஷேகத்தையும் தடுத்து நிறுத்தியாச்சுது, இந்த சாமுண்டீஸ்வரியும் அந்த கிழவி குடும்பத்தையும் நிரந்தரமாக பிரிச்சாச்சுது, இன்னுமேல இது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சந்திரகலாவும் சொல்கிறாங்க, ஆமாத்த நீங்கள் போட்ட திட்டம் வந்து சரியாக நம்ம ஒர்க் அவுட் ஆகி போச்சுது, இந்த தடவை வந்து நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் நீங்கள் மூணு பேரும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்தில் உங்களை வெளியே கொண்டுட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா அங்கேருந்து கிளம்புவோம். அப்போ காளிமால் சொல்கிறாங்க, இதோடு நம்ம நின்றக்கூடாது, இன்னும் நம்மளுடைய ஆட்டம் இருக்குது அப்படிங்கும்போது என்னத்தை அதுதான் நம்ம நினச்ச எல்லாம் நடந்து போச்சுல அப்படிங்கும்போது இல்லை அந்த கார்த்தி சும்மா இருக்க மாட்டான், கண்டிப்பாக வந்து திரும்பவும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு என்னென்ன வழி உண்டுமோ அது எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கும்போது என்னத்தை இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுதான் எங்கள் அக்கா அடிக்காத கொடையா வீட்டை விட்டே அனுப்பி விட்டுட்டாள் அப்படிங்கும்போது இல்லை அவனை அப்படிலாம் சுலபமாக நினச்சிடக்கூடாது, ஏன்னா ரேவதி இந்த வீட்டில் தான் இருக்கிறா, அதே மாதிரிக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை எப்படியாவது நடத்தணும்னு சொல்லிட்டு அவன் முடிவெடுப்பான், அதனால அதெல்லாம் நடக்க விடாம பண்ணணும்னா இன்னும் நம்மளுடைய ஆட்டம் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதனால வந்து என்னை சீக்கிரமாகவே வெளியே கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லும் போது சரியத்தை உங்களை சீக்கிரமாகவே நான் வெளியே கொண்டுட்டு வந்துடுதுன்னு சொல்லிட்டு சந்திரகலா அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க பாட்டியோட வீட்டுக்கு வரவும் அப்போ பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கார்த்தி என்னாச்சுது, அங்கே வந்து போன இல்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னையா என்னையா நடந்தது, அங்கே உங்க அத்தை ஏதாவது ஒன்றை போட்டு அவமானப்படுத்திட்டாள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ மயில் வாகனம் வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கே என்னையா நடந்தது, கார்த்தி கிட்ட கேட்டால் அவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது உடனே மயில் வாகனம் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க. இது கேட்டதுமே பாட்டி அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ சாமுண்டீஸ்வரி இந்த அளவுக்கு என் பேரனை போட்டு அவன் அவமானப்படுத்தினாளா, அவளுடைய கோபம் கொஞ்சம் கூட குறையவே செய்யாதா? அவள் ஏன் தான் அப்படிலாம் இருக்கிறாளோ தெரியலையே, என் குடும்பத்தை இப்படி ரெண்டாக பிரிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து அப்படியே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் அழாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது, எப்படியா நான் அழாமல் இருக்க முடியும்? இதெல்லாம் பார்க்கறதுக்காகவா நான் உயிரோடு இருக்கிறேன்? கோவில் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்காக தானே இருந்தேன். ஆனால் இப்போ என்னன்னா வந்து உன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகி போச்சுதே. அவள் இனிமேல் வந்து ரேவதியை உன் கூட சேர விட மாட்டா, அதே மாதிரிக்கு கோயில் கும்பாபிஷேகத்தையும் நடத்த விட மாட்டா. என் பேரனையும் பேத்தியும் வந்து இப்படி பிரித்து வச்சுட்டால, இவங்க வாழ்க்கையே முடிச்சு வச்சுட்டாலன்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க.